அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Adv Bensiker Raja. நம்ம இப்போ இந்த காணொலியில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வட்டாட்சியர் நமக்கு உரிமைப்பட்ட நிலத்தின் பட்டாவை ரத்து செய்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது ஒரு தாசில்தார் வந்து நமக்கு உரிமைப்பட்ட நிலத்தின் பட்டாவை ரத்து செய்தால் நாம் என்ன செய்ய வேண்டும், அதை குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதற்கான பரிகாரம் என்ன என்பதை குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ன்னு ஒரு நபர் இருக்கிறாரு. அவருக்கு சில நிலங்கள் இருக்கிறது. அந்த நிலத்துக்கான உரிமை வந்து அவரிடம் தான் உள்ளது. அதற்கான பட்டாவும் அவர் பேரில் தான் இருக்கிறது. பட்டா வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா பல வருடமாக அவர் பேரில் தான் பட்டா இருக்கிறது. ஸோ ஒய்ன்னு ஒரு நபர் என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸுடைய பட்டாவை கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் வந்து வட்டாட்சியரிடம் கொடுக்குறார். அதாவது எக்ஸுக்கு உரிமைப்பட்ட நிலம் வந்து அவருக்கு உரிமைப்பட்டதல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒய்ன்னு உள்ள ஒரு நபர் வந்து அப்ளிகேஷன் கொடுக்குறாரு தாசில்தார்கிட்ட. ஸோ அந்த அப்ளிகேஷனை வந்து அக்செப்ட் பண்ணி அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நிலத்துடைய பட்டாவை கேன்சல் பண்ணுறாரு. அதாவது பல வருடமாக எக்ஸிடம் இருக்கும் அந்த நிலத்தின் பட்டாவை கேன்சல் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரிப்பட்ட சுச்சுவேஷனில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த தாசில்தாருடைய தீர்ப்பு, அந்த தாசில்தார் கேன்சல் பண்ணுறாங்க இல்லை, அந்த கேன்சல் பண்ண பட்டாவை கேன்சல் பண்ணக்கூடாது, அந்த கேன்சலேஷனை ரீஸ்டோர் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட் அவர் செய்ய வேண்டியது வருவாய் கோட்ட அலுவலர், அந்த கன்சர்ன் வருவாய் கோட்ட அலுவலரை வந்து மேல்முறையீடு செய்யணும். அவரிடம் வந்து மேல்முறையீடு செய்ய வேண்டும். ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, தாசில்தாருடைய அந்த டிசிஷனை ரீகன்சிடர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ரீகன்சிடர் பண்ணி அவங்க வந்து ரீஸ்டோர் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இன்கேஸ் வந்து அவங்க வந்து அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா, அடுத்ததாக அந்த பாதிக்கப்பட்ட நபர் என்ன பண்ணணும்னா, இந்த பட்டா கேன்சல் பண்ண நபர், அந்த பட்டா கேன்சலேஷனான அந்த பாதிக்கப்பட்ட பர்டிகுலர் நபர் வந்து என்ன பண்ணணும்னா, அடுத்ததாக வந்து டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸரை வந்து கன்சல்ட் பண்ணணும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர், மாவட்ட வருவாய் அதிகாரியை அணுக வேண்டும். அவரிடம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். ஸோ அவரிடம் மேல்முறையீடு செய்யும்போது அவரும் வந்து இந்த மாதிரி தாசில்தாருடைய டிசிஷனை வந்து ரீகன்சிடர் பண்ணுவாங்க. ரீகன்சிடர் பண்ணி இன்கேஸ் ரீஸ்டோர் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ரீஸ்டோர் பண்ணலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அடுத்ததாக நீங்கள் வந்து செய்ய வேண்டியது ஒரு ரிட் மனு கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வருதோ அந்த ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து ரிட் மனு தாக்கல் செய்ய வேண்டும். Under article 226 of the constitution of India, writ of certiorari mandamus அப்படின்னு ஒரு ரிட் மனு தாக்கல் செய்ய வேண்டும். ஸோ அடுத்ததாங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த தாசில்தார், அதாவது வட்டாட்சியருக்கு பட்டாவை ரத்து செய்யும் அதிகாரம் உள்ளதா இல்லையா, அதை குறித்து தான் நம்ம வந்து விவரமாக பார்க்க வேண்டும். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த அதிகாரங்கள், அதாவது இந்த பட்டா வழங்குறது, இந்த மாதிரிப்பட்ட அதிகாரங்கள் எல்லாம் எந்த ஆக்ட் படி கொடுத்துருக்காங்கன்னா, Tamil Nadu Patta passbook act 1983. So Tamil Nadu Patta passbook act 1983 படி தான் இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ப்ரொவிஷன், இந்த ஆக்ட் படி பார்த்தா இந்த தாசில்தார், அதாவது இந்த ரெவென்யூ அத்தாரிட்டிஸ்க்கு வந்து பட்டாவை ரத்து செய்யும் அதிகாரம் கிடையாது. ஸோ செக்ஷன் 10, செக்ஷன் 12, செக்ஷன் 13 இதில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வருவாய் அதிகாரி, அதாவது தாசில்தாருக்கு வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலான்னா மாடிஃபிகேஷன்ஸ் தான் பண்ண வேண்டும். மாடிஃபிகேஷன்ஸ்னால் இன்கேஸ் வந்து அந்த நிலத்தின் உரிமையாளர் இறந்து விட்டாலோ, அந்த ப்ராப்பர்ட்டியோடைய உரிமை வேறு யாருக்காவது பரிமாற்றம் நடந்தாலோ இந்த மாதிரிப்பட்ட சுச்சுவேஷன்ஸில் அவங்க மாடிஃபை தான் பண்ணணுமே தவிர ஆல்ரெடி நிலுவையில் இருக்கிற, ஆல்ரெடி லைவில் இருக்கிற ஒரு பட்டாவை வந்து கேன்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல இது வந்து கிளியராக வந்து அப்படிப்பட்ட இதெல்லாமே வந்து உரிமை எல்லாமே வந்து அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆக்ட் படி இந்த தாசில்தாருக்கு வந்து எந்த அதிகாரமும் ரத்து செய்கிறதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவங்க வந்து மாடிஃபை மட்டும்தான் பண்ணலாம். இன்கேஸ் அதை மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணும்போது கூட அவங்களுக்கு வந்து சர்டன் லிமிட்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அப்ளிகேஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா கன்சர்ன் பார்ட்டிஸுக்கு வந்து ரிட்டன்லேயோ ஓரல்லையோ வந்து அவங்களுக்கு வந்து டைம் கொடுக்கணும். இந்த மாதிரி டிஸ்கஸ் அதை மாதிரி அவங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் கேட்டு தான் அவங்க வந்து ஒரு மாடிஃபிகேஷனே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த Tamil Nadu Patta Passbook Act 1983 section 10 subsection 1 2 3 class A class B இந்த மாதிரிப்பட்ட பிரிவுகள் எல்லாமே வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் இன்கேஸ் வந்து இந்த ஒய்ன்னு ஒரு நபர் வந்து கொடுக்குறாருல அப்ளிகேஷன், அந்த ப்ராப்பர்ட்டியுடைய உரிமை வந்து அவருக்கு இல்லை, எனக்கு தான் சொந்தம், இல்லை அவருக்கு இல்லை அப்படின்னு உள்ள ஒரு மனுவை அவர் கொடுக்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டியோட ரைட், அதாவது அவருக்கு உரிமைப்பட்டது இவருக்கு உரிமைப்பட்டது அப்படிப்பட்ட இதை வந்து அவங்க வந்து தாசில்தாரோ இல்லை அதுக்கு மேல் அதிகாரிகளோ வந்து முடிவு பண்ணுற வேண்டிய அதிகாரம் அவங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த நிலத்தின் உரிமையை முடிவு பண்ணுவதற்காக அந்த பாதிக்கப்பட்ட நபர் சிவில் நீதிமன்றங்களை அணுக வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அக்கார்டிங் டு செக்ஷன் 14 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு பட்டா பாஸ்புக் ஆக்டில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும் போது நிலத்தின் உரிமை அவருக்கு உரிமைப்பட்டது இல்லை இவருக்கு உரிமைப்பட்டது அப்படி உரிமையில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க specific relief act central act 47 of 1963 chapter 6 படி அவங்க வந்து சூட் ஃபைல் பண்ணலாம் சிவில் கோர்ட்டில். சிவில் கோர்ட்டில் சூட் ஃபைல் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த நிலத்தின் உரிமை யாருக்கு வருகிறது அப்படின்னு உள்ள டிசிஷனை பேஸ் பண்ணி தான் அவங்க மாடிஃபை பண்ண முடியும் தாசில்தார். இதுதான் வந்து அந்த ப்ரொவிஷன்ஸு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரிப்பட்ட ப்ரொவிஷன்ஸ் வந்து தெளிவாக தமிழ்நாடு பட்டா பாஸ்புக் ஆக்ட் 1983 வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ரிட் வந்து நீங்கள் ரிட் மனு ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்யும்போது ஃபஸ்ட் வந்து என்னென்னா அதில் நமக்கு பரிகாரம் கிடச்சிரும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது அந்த தாசில்தாருக்கு முடிவை எதிர்த்து நம்ம மேல்முறையீடு, அடுத்த மேல்முறையீடு வருவாய், that is revenue divisional officer, district revenue officer, இவங்களையெல்லாம் வந்து மேல்முறையீடு செய்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து ரிட் மனு தாக்கல் செய்ய வேண்டும். ஸோ இதில் எல்லாம் நமக்கு பரிகாரம் கிடைக்கவில்லை என்றால் மட்டுமே நம்ம வந்து ரிட் மனு தாக்கல் செய்து நம்ம பரிகாரம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுவும் வந்து நீங்கள் வந்து மேல்முறையீடு, அதாவது தாசில்தாருடைய டிசிஷனை எதிர்த்து நம்ம வந்து மேல்முறையீடு பண்ணுவதற்கும் 30 டேஸ் வந்து லிமிட்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 30 டேஸுக்குள்ளாடி வந்து நம்ம வந்து இந்த பட்டா வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மேல்முறையீடு பண்ண வேண்டும். ஸோ இதை மாதிரிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த மாதிரிப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் படி நீங்கள் வந்து பரிகாரம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பாருங்கள், பயன்பெறுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.